பிரதமர் வந்து ரெண்டு சொல்லியிருக்காரு அடிப்படையாக. ஒன்று வந்து நாங்கள் வந்து ரெண்டரை மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம் நிதி அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காரு. அடுத்து தமிழை பற்றி சொல்லியிருக்காரு. திருக்குறள் வந்து போகிற இடத்துலலாம் சொல்கிற பிரதமருக்கு நிச்சயமாக மற்றவங்க அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க திருக்குறளை பற்றி, இந்த குறளை படிங்க. இப்போ ஒரு பிரதமர் லெவலில் ஒரு சிஎம் லெவலில் இருக்கவங்களுக்கு வந்து ஸ்பீச் ரைட்டர்ஸ் இருப்பாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கலைஞர் மாதிரி ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்பீச் ரைட்டர்ஸ் வந்து பாயிண்ட்ஸை கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ்லையும் கலைஞர் வந்து இன்னும் I don't agree with this, உண்மை நிலவரம் வேறு மாதிரின்னு சொல்லிட்டு அதை மாற்றுவாங்க. மன்மோகன் சிங் அது மாதிரி பொருளாதார விஷயங்களில் பண்ணுவார், நம்ம பார்த்துருக்கோம். மற்றபடி எத்தனை பேர் வந்து அது மாதிரி மாற்றுறாங்கன்னு நமக்கு தெரியாது. திருக்குறளை பொறுத்த மட்டும் நிச்சயமாக மற்றவங்க ஏதோ இந்தந்த குறள்லாம் நல்ல குறள் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்து அதனால பிரதமர் அவர் எவ்வளோ கஷ்டம் தப்பு தப்பாக உச்சரித்தாலும் அது வரவேற்க தகுந்தது. ஏன்னா ஒரு திருக்குறளை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு சொல்கிறாருன்னு நான் என்ன நினைக்கிறேன். இவருக்கு ரெண்டு குறள் வந்து அவங்க சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு குறள் வந்து தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தவின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இன்னொன்று சொல்லியிருக்காரு, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத பண் அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ என்ன கம்பேரிட்டிவ் அக்கௌண்ட்ல சொல்லியிருக்காரு, அது sivapriyan அதை நல்லா டச் பண்ணார். நீங்கள் இங்கே ரெண்டரை மடங்கு அதிகரிச்சிட்டீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்களே, இங்கே ரெண்டரை மடங்கு அதிகரிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் யூபிக்கும் குஜராத்துக்கும் எத்தனை மடங்கு அதிகரிச்சிங்க? அந்த ஒப்பீட்டு சொன்னால் நமக்கு வந்து விளங்கும். இப்போ தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட் மொத்தமே ஒரு இரநூறு கோடி என்னமோ இருந்துச்சு. இன்னைக்கு ரெண்டு லட்சம் கோடி. அப்போ ஸ்டாலின் வந்து சொல்லாமா நாங்கள் பத்தாயிரம் மடங்கு கூட்டியிருக்கோம், எங்களுடைய சாதனையை பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால் அதை யாராவது ஏற்றுக்குவாங்களா? அதே மாதிரி என்னைக்கு கொரோனாவுக்கு அப்புறமே விலைவாசி வந்து ஐம்பது பெர்சன்ட் கூடியிருக்குங்கிறது நம்ம மூணு பேருக்குமே தெரியும். நான் கடையில் போய் தான் காய்கறி வாங்குறேன். அங்கே கடையில் போய் காய்கறி வாங்கும்போது எனக்கு விலையேற்றம் எவ்வளோன்னு சொல்லி தெரியுது. அதனால இந்த ஆயிரம் கோடிகள்ங்கிறதுலாம் இன்னைக்கு அர்த்தமே கிடையாது. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இருபது லட்சம் கோடின்னு சொல்லி பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்க ஒரு ஒன்றிய அரசுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சில ஆயிரம் கோடிகளை பற்றி பேசுறதுங்கிறது அர்த்தமே கிடையாது. இது வந்து இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் இத்தனை ஆயிரம் கோடிகள் கொடுத்துருக்கோன்றீங்க. கொஸ்டின், பேசிக் கொஸ்டின் என்னன்னா, நீங்கள் எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்ததுல பலன் நிச்சயமாக வருது. ஒரு இது வந்திருக்கு, ஒரு ஏர்போர்ட் வந்திருக்கு, ரோடு வந்திருக்கு. கேள்வி என்னன்னா, இந்த பலனை அதிக அளவில் அனுபவிக்க போவது யார்? ஏன்னா ரெண்டு விதமாக இருக்குது ஸ்ட்ராட்டஜி வந்து டெவலப்மெண்ட்டுக்கு. Growth orient strategy, human needs centred strategy, ரெண்டு இருக்கு. இவங்க பார்லிமெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க, நாங்கள் குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜியை தான் நம்புகிறோம். குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்னது? எஃப்டிஐ கூடி போச்சு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கூடி போச்சு, ஜிடிபி கூடி போச்சு, நான் நிறைய ஏர்போர்ட் வந்துருச்சு, நிறைய போர்ட் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி. அப்போ இதில் என்ன ஆகும்? பாரதிதாசன் சொன்ன மாதிரி அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார்கள், இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான். அன்னைக்கு அவர் சொன்னது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நிஜமாவே பத்து விழுக்காடு மக்கள் வந்து எழுபத்தி ரெண்டு விழுக்காடு செல்வத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவில். இதை வந்து ஆக்ஸ்ஃபாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட சொன்னாங்க. இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் வரும்போது பிஜேபி சொல்லும், அவங்களாம் அந்த வெளிநாட்டுக்காரங்க சதிங்க, இதெல்லாம் இதெல்லாம் நம்பவே கூடாது, சும்மா நம்மளை பற்றி கேவலப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. வேர்ல்டு பேங்க் வந்து the ease of doing business in India has இம்ப்ரூவ்னு பார்த்தீங்களா, வேர்ல்டு பேங்கே சொல்லியிருக்கு பார்த்தீங்களான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதைத்தான் இவங்க பேசுவாங்க. இப்போ இந்த ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்னது? கிராமப்புறங்கள் வரை சாலைகள் சென்றடைந்தனவா? கல்வி சாலைகள், தரமான கல்வி சாலைகள் கிராமப்புறங்களில் இருக்கின்றனவா? ஆரம்ப சுகாதார நிலையங்கள், பிரைமரி ஹெல்த் சென்டர் கிராமத்தில் இருக்கிறதா? இதையெல்லாம் பார்க்கறது வந்து ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஹியூமன் நீட் சென்டர் ஸ்ட்ராட்டஜியில் வந்து கொஞ்சம் க்ரோத் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜியில் the government becomes a voice of the voiceless. It becomes a knowledge of the non knowing people who do not know about their own needs, their own rights. அப்போ க்ரோத் ஸ்லோவாக இருக்கும், ஆனால் அது ஸ்டெடியாக இருக்கும். இந்த டெவலப்மெண்ட் க்ரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜியில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்னு ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சாங்க எக்கானமியில். அதானிட்ட வந்துங்க பத்து லட்சம் கோடியோ வந்துச்சுன்னா அவர் என்னங்க பண்ண போறாரு கடைசியில்?
ம்.
கீழே அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுன்னு சொல்லி தாங்க நினைப்பாரு. ஒரு பெருந்தன்மையை தானே செலவழிப்பாங்க. இதுதான் ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்.
அ.
இது வரைக்கும் உலகத்துல எந்த நாட்டுடைய பொருளாதாரத்திலையும் இந்த ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட் நடந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்ததா சரித்திரமே கிடையாது. இவங்க அதை வந்து பேசுறாங்க. அதனால இந்த இதெல்லாம் இத்தனை ஆயிரம் கோடி நாங்கள் செலவழிச்சோம், அத்தனை ஆயிரம் கோடி செலவழிச்சோங்கிறதெல்லாம் திரு sivapriyan சொன்ன மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு டிபேட் நடக்கும். இதுல வந்து திமுக காரங்க மட்டும் தான் பேசுவாங்க, உங்களையும் என்னையும் மாதிரி நியூட்ரலா இருக்கவங்களும் பேசுவோம். என்னையா பேச வர்றீங்க, இதனால யாருக்கு என்ன பலன் கிடைச்சது? வருஷா வருஷம் கொடுக்கறதையெல்லாம் என் இது அச்சீவ்மெண்ட் அச்சீவ்மெண்ட் சொன்னீங்கன்னா அப்புறம் எதுக்கு இருக்க ஒன்றிய அரசு, எதுக்கு இவ்வளவு டாக்ஸை கலெக்ட் பண்ணி வச்சிருக்க, எங்களுக்கு செலவழிக்க தானே? அப்படி இருக்கும்போது இதை பத்தி பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு கண்டிப்பா கேட்பாங்க. இன்னொன்னு, குஜராத்ல வந்து புயல் வந்த ரெண்டாவது நாளே ஆயிரம் கோடி நிவாரணம் அனு அனௌன்ஸ் பண்றாருன்னா எனக்கு அதை பத்தி எந்த வருத்தமும் இல்லை. அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள். அவர்கள் துயரத்தில் இருக்கும்போது நிச்சயமா அவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரிசா துயரத்தில் இருக்கும்போது ஒரிசாவுக்கு உதவி செய்யணும். அதுதான் மனித நேயம், மனித பண்பாடு. அதே மாதிரி தானே தமிழ்நாட்டுக்கு உதவி செய்யணும். எனக்கு இந்த பிரதம மந்திரி இவங்களுக்கெல்லாம் அடிக்கடி மறந்து போயிருதான்னு தெரியல, தமிழ்நாடு இந்தியாவில தான் இருக்குன்னு இவங்களுக்கு தெரியுமா? குஜராத் இந்தியாவில இருக்க மாதிரி, ஒரிசா இந்தியாவில இருக்க மாதிரி, தமிழ்நாடு இந்தியாவில தான் இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு கஷ்டம் வந்தா உடனடியா வந்து ஒன்றிய அரசு வந்து நேசக்கரத்தை நீட்டணும் அப்படிங்கிறது தெரியாதா? ஒண்ணு. நிர்மலா சீதாராமன் வந்து என்ன சொல்றாங்க, நேரு காலத்திலிருந்தே தேசிய பேரிடரா இன்னும் அனௌன்ஸ் பண்ணதா கிடையாதுங்கிறாங்க. உங்க நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டே ரெண்டாயிரத்தி பதினாறுல தானே வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தானே வந்துச்சு.
அஞ்சுல.
சுனாமி காலத்திலேயே தேசிய பேரிடர் அறிவிக்கல, சுனாமியே ரெண்டாயிரத்தி நாலுல வந்துச்சு, அதுக்கப்புறம் தானே இந்த ஆக்டே வந்தது. இந்த ஆக்ட்ல வந்து ரொம்ப கிளியரா என்ன சொல்லியிருக்கு, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஏதாவது ஒரு பேரிடர் நடக்கும், அதுக்காக வேண்டி நீங்க கலெக்ட் பண்ண ஃபண்ட்ஸ்ல வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு ஒரு தொகையை ஒதுக்குறீங்க. அந்த தொகையை தான் இவங்க கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும். இது இவங்க இப்ப கொடுக்கலன்னா மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள கொடுத்துத்தான் தீரணும், அதை தான் கொடுத்துருக்காங்க. நம்பர் ஒன்னு. அடுத்தது அந்த ஆக்ட் என்ன சொல்லுது, நாம் மாநிலத்தில் உள்ள பேரிடர் இந்த ர- மாநிலத்திற்கான ஒதுக்கப்பட்ட தொகையை விட மிக அதிக தொகை செலவழிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு மாநிலத்தை உள்ளாக்கியது என்றால் நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட்ஸ்ல இருந்து கொடுக்கணும். அந்த ஆக்ட் தான் சொல்லுது. அப்ப நீங்க அதை கொடுக்கவே இல்லை.
ம்.
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் நீங்க வந்து பேசுனீங்கன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? இது வந்து ஒரு பேரிடர் காலத்துல இது மாதிரி எல்லாம் பேசுறது வந்து ரொம்ப பெரிய தவறு. திரு உதயநிதி அவர்கள் என்ன சொன்னா, அந்த இதை ப- என்ன சொல்லை பயன்படுத்தினார்னு எனக்கு தெரியாது. ஆனா இது யார் வீட்டு சொத்துமே கிடையாது, அதுதான் உண்மை. இது மோடி வீட்டு சொத்தும் கிடையாது, ஸ்டாலின் வீட்டு சொத்தும் கிடையாது.
ம்.
ஸ்டாலின் அதை உணர்ந்திருக்கிறார், இது மக்களுடைய சொத்து, மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்னு. மோடியுடைய அமைச்சர்கள் ஏன் அதை உணராம பேசுறாங்க? அது ரொம்ப இது தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துறது. ரொம்ப கேவலமா வந்து நம்மள வந்து சொன்னாங்க, அமித்ஷா வந்து இது கொடுத்திருக்காரு, ஹெலிகாப்டர் உடனடியாக அனுப்பி வச்சாரு. அதை நாங்க அனுப்பி வைக்கலைன்னா சரி அங்க ஆளுங்களே போய் சேர்ந்திருக்க முடியாது.
ம்.
இது உண்மைதான். ஆனா அமித்ஷா வந்து அனுப்பணும். ஒரு மாநிலத்துல வந்து ராணுவம் வந்து ரெண்டு காரணங்கள்னால அனுப்பப்பட முடியும். முதல்ல வந்து மாநிலத்துல கம்ப்ளீட்டா லா அண்ட் ஆர்டர் வந்து இதாயிருச்சு, கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு மாநில அரசு டிஸ்மிஸ் செய்து செய்யப்பட்டு விட்டால் ஒன்றிய அரசு லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸுக்கு ராணுவத்தை அனுப்பலாம். இதை தவிர ஒரு மாநில அரசின் உத்தரவு இல்லாமல் ராணுவம் உள்ள வர முடியாதுங்கிறது நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாதா? நம்பர் ஒன். நம்பர் டூ, மாநில அரசு வேண்டுகோள் விடுத்தால் ராணுவம் வந்துதான் தீர வேண்டும். They do not have another choice. ஏன்னா இந்த ராணுவம் வந்து இந்திய நாட்டுக்கு சொந்தமானது. இந்திய நாட்டுல எந்த பகுதியில வந்து ஒரு இடம் ஏற்பட்டாலும் அந்த பகுதி அரசாங்கம் வந்து வாங்க நீங்கன்னு சொன்னா வந்துதான் தீர வேண்டும்.
ம்.
இவரை விடுங்க, சீஃப் செக்ரட்டரி விடுங்க, சிஆர்பிசி பவர் என்ன கொடுத்திருக்கு? நான் கலெக்டரா இருந்திருக்கேன். The collector can ask for the help of the army. இதுல ம- ம- இது இது பேரிடர் நடக்கும் பொழுதோ லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும்போது கலெக்டர் அல்லது எஸ்பி ராணுவத்தை கூப்பிட முடியும், வரணும்.
ம்.
அவங்க வந்து நான் டிஃபென்ஸ்ல வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல முடியாது. Simultaneously they will send their force and they will also at the same time inform the central government high command. இதைத்தான் பண்ணுவாங்க. வர்ற ராணுவம் யாருக்கு கீழே வேலை பார்க்க, இண்டிபெண்டா வேலை பார்க்க முடியாது. They work under the civil authority. அதான் இந்த நாட்டுடைய ஜனநாயகம்.
ம்.
இதெல்லாம் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தெரியாதா? என்னமோ இவங்க வீட்டு சொத்தை கொடுத்த மாதிரி தான் பேசுறாங்க. அப்ப அதை ஒருத்தர் கேட்டாருன்னா அதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
அதனால இன்னைக்கு உள்ள- அதுக்கப்புறம் தமிழ், தமிழர், தமிழர்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இவர் சொல்றாரு. எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு. உலகத்துல செம்மொழிகளாக யுனெஸ்கோ வந்து ஆறு மொழிகளை அங்கீகரிச்சிருக்கு. அந்த ஆறு மொழியில ரெண்டு மொழி தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்குங்க, இது இந்தியால இருந்து வந்திருக்குங்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம். ஒண்ணு சம்ஸ்கிருதம், இன்னொன்னு தமிழ். இந்த செம்மொழியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு ஏழோ அல்லது எட்டு தகுதிகள் உண்டு. அத்தனை தகுதிகளும் உடைய ஒரே மொழி இந்த செம்மொழிகள்ல தமிழ் ஒண்ணு மட்டும்தான்.
அதாவது வெகு காலத்திற்கு முன்னே வெகு காலத்திற்கு முன்னே வரலாறு தோன்றுகிற காலத்திலேயே செம்மையான இலக்கணம் படைத்ததாக இருந்திருக்க வேண்டும், உலக பொதுமையான இலக்கியங்களை படைத்திருக்க வேண்டும். இப்படி எல்லாம் இருக்குதுல கடைசியில் இன்னொன்னு உண்டு, அது ஒரு பயில் மொழியாக இருக்க வேண்டும். It should be a spoken language. அது சம்ஸ்கிருதம் கிடையாது.
ம்.
சம்ஸ்கிருதம் மிக செம்மையான ஒரு மிக அழகான இலக்கியங்கள் கொண்ட மொழி. நம்முடைய நாட்டில் உள்ள ஒரு மொழி செம்மொழி என்று அங்கீகரிக்கப்படுகிறது. இந்தியாவில் உள்ள எல்லாருமே பெருமைப்படுவோம். சம்ஸ்கிருதத்தை பார்த்து எனக்கு என்ன பயமா, அல்லது எனக்கு என்ன அதை பார்த்து காட்டுமா, எதுக்காக வேண்டி? ஆனா சம்ஸ்கிருதத்துக்கு இவ்வளவு செலவழிக்கிறாங்களே, பயில்கின்ற மொழியா இருக்க தமிழை ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகத்திலும் நம்முடைய இந்தியாவின் ஒரு மொழியாகிய தமிழ், பேசும் மொழியாக இன்றளவும் விளங்குகின்ற ஒரு தமிழ் செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மாநில பல்கலைக்கழகத்திலையும் இவங்க தமிழ் சேர் வச்சாங்கன்னா ஒன்றிய அரசு, நான் சொல்லுவேன் தமிழுக்கு பெருமை கொடுக்குறாங்க.
ம்.
வாயிலேயே வடை சுட்டு அது யார் வேணாலும் சுடலாம். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
<laughs>
இந்த ரெண்டை பத்தி என்னுடைய இவ்வளவுதான்.
<laughs>
இது ட்ரெயினை பத்தி சொன்னீங்க. முக்கியமான ஒரு விஷயம், வந்தே பாரத் ட்ரெயின் இன்ட்ரடியூஸ் பண்றாங்கல்ல, அதுல ஓரளவு வசதியானவங்க தான் போக முடியும் அந்த வந்தே பாரத் ட்ரெயின்ல.
ஆ.
இந்த வந்தே பாரத் ட்ரெயின் டைமிங்காக வேண்டி வசதி இல்லாதவங்க போற ட்ரெயின் டைமிங் எல்லாம் இன்கன்வீனியன்ட் டைமுக்கு போடுறாங்க. இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியறதில்ல. பொதுவாக பத்திரிகைகள் வந்து இது அரசுக்கு இசைவாகத்தான் நியூஸ் போடுவோம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளரோ அல்லது அவர் அவர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவரோ அவருடைய வீட்டுக்கு வந்து இந்த சாண்டு குவாரி விஷயமா போன இடி வந்து துண்டை காணும் துணியை காணும்னு திரும்ப ஓடி வந்துருவாங்கன்னா, அப்ப இங்க என்ன ஜனநாயகம் நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது.
ம்.
ரொம்ப கவலைக்குரிய விஷயம் இதெல்லாம், ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயம், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.